திருப்பதிமலைமேல்இருப்பவனே. திருப்பதிமலைமேல்இருப்பவனே தீராத வினைகளை தீர்ப்பவனே. திருப்பதிமலைமேல்இருப்பவனே தீராத வினைகளை தீர்ப்பவனே. ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஹரி ஸ்ரீ வெங்கடேசா வைகுந்தா. ஏழு மலை மேல் இருப்பவனே எல்லா வினைகளும் தீர்ப்பவனே. பாண்டுரங்கா கோவிந்தா ஹரி பரமதயாளா வைகுந்தா. திருப்பதிமலைமேல்இருப்பவனே தீராத வினைகளை தீர்ப்பவனே. ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஹரி ஸ்ரீ வெங்கடேசா வைகுந்தா. உளமெனும் கோயிலில் வசிப்பவனே உலகோரை வாழ வைக்க வந்தவனே. வெங்கட்ரமணா கோவிந்தா ஹரி சங்கடஹரணா வைகுந்தா. திருப்பதிமலைமேல்இருப்பவனே தீராத வினைகளை தீர்ப்பவனே. ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஹரி ஸ்ரீ வெங்கடேசா வைகுந்தா. திருப்பதிமலைமேல்இருப்பவனே எங்கள் தீராத வினைகளை தீர்ப்பவனே. சங்கு சக்கரா கோவிந்தா ஹரி சாரங்கதாரா கோவிந்தா. திருப்பதிமலைமேல்இருப்பவனே தீராத வினைகளை தீர்ப்பவனே. ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஹரி ஸ்ரீ வெங்கடேசா வைகுந்தா. ஏழு மலை மேல் இருப்பவனே எல்லா வினைகளும் தீர்ப்பவனே. பக்தவத்சல கோவிந்தா ஹரி பாரத பிரியா கோவிந்தா. திருப்பதிமலைமேல்இருப்பவனே தீராத வினைகளை தீர்ப்பவனே. ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஹரி ஸ்ரீ வெங்கடேசா வைகுந்தா. உளமெனும் கோவிலில் வசிப்பவனே உலகோரை வாழ வைக்க வந்தவனே. பசுபால கிருஷ்ணா கோவிந்தா ஹரே பாப விமோசன கோவிந்தா. திருப்பதிமலைமேல்இருப்பவனே தீராத வினைகளை தீர்ப்பவனே. ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஹரி ஸ்ரீ வெங்கடேசா வைகுந்தா. அலர்மேலு நாதா கோவிந்தா ஹரே ஆபத் பாந்தவ கோவிந்தா. திருப்பதி வாசா கோவிந்தா ஹரே திருமலை வாசா கோவிந்தா. திருப்பதிமலைமேல்இருப்பவனே தீராத வினைகளை தீர்ப்பவனே. ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஹரே ஸ்ரீ வெங்கடேசா வைகுந்தா.